எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க தி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க.
இந்த தீபாவளி வின்னர் diesel தான் சார். செம்மையாக இருக்குது சார்.
இந்த படத்தை தமிழ் சினிமா தலையில் தூக்கி வச்சு கொண்டாடலாம், அந்த அளவுக்கு ஒரு நல்ல படம்.
diesel படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா நார்மலாக ஃபியூயல் இருக்கும்ல, இந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஃபியூயல் எந்த அளவுக்கு முக்கியம் அண்ட் இந்த ஃபியூயலில் கலப்படம் ஆச்சு அப்படின்னா அது எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை வந்து மக்களுக்கு வந்து கொடுக்குது அப்படின்றத வந்து காமிச்சிருக்காங்க. எங்கேயோ இருக்க ஒரு பிஸ்னஸ் மேன் நம்மளோட இன்னைக்கு வாழ்வாதாரம் எப்படி இருக்கணும், எந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம சாப்பிடணுன்றதை மேற்கொண்டு அவன் வந்து டிசைட் பண்ணுறான் அப்படின்னா அப்போ அதுக்கு பின்னாடி எவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்றத படம் ரொம்ப அருமையாக வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. ஹரிஷ் கல்யாண் லப்பர் பந்தில் வந்து பண்ணியிருந்தாரு. அதுலேருந்து வேற ஒரு ஸ்டைல், வேற ஒரு பாடி லாங்குவேஜ் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அப்படி இந்த படம் அப்படின்னு வரும்போது இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஹரிஷ் கல்யாணுக்கு இந்த ரோல் வந்து நல்லா சூட் ஆயிருக்கு. அவர் நல்லா பண்ணியிருக்காரு. ஹரிஷ் கல்யாண் மேலே ஒரு சின்ன எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. அது அந்த படத்தை தாண்டி இந்த படம் அப்படின்னு வரும்போது அந்த சேஞ்ச் அது ஒரு ஆக்டருக்கு இருக்கணும், அது கரெக்டாக வந்து பண்ணியிருக்காரு. இந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணியிருக்காரு. ஆக்ஷன் ஹீரோவாகவே அவரை ஏற்றுக்கலாம். அதில் இன்னும் ஸ்பெசிஃபிக்காக ஆக்ஷன் ஹீரோ அப்படிலாம் இல்லை, டோட்டலாகவே ஹரிஷ் கல்யாண் இந்த படத்துக்கு என்ன ஜஸ்டிஃபை பண்ணுமோ அவரோட ரோல் நல்லா பண்ணியிருக்காரு. மியூசிக் நல்லா இருக்குது. இந்த படத்தில் என்னன்னா ரொம்ப அட்வான்டேஜ் என்ன பண்ணால் தேவையில்லாமல் மியூசிக்லாம் எடுத்துட்டு வந்து திணிக்கல. ஒரு 3-4 மியூசிக் எங்கெங்கே தேவையோ அங்கங்கே கரெக்டாக வந்து பிளேஸ் பண்ணியிருக்காங்க. பேக்ரவுண்ட் மியூசிக்கை கரெக்டாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து அப்படியே ஸ்லோவாக அப்படியே இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அப்படியே செகண்ட் ஹாஃபில் வந்து அது அந்த இன்டென்சிட்டி வந்து ஏற்றுறாங்க. ஸோ செகண்ட் ஹாஃப்லேருந்து உங்களுக்கு இன்னும் விறுவிறுப்பாக போகும் படம். எல்லா ஆடியன்ஸுமே பார்க்கலாம். பட் இன்னும் ஸ்பெசிஃபிக்காக அந்த நார்த் மெட்ராஸில் என்ன நடக்குது, சவுத் மெட்ராஸில் என்ன நடக்குது அப்படின்னா லைட்டாக டிஃப்ரெண்ட் பண்ணி காமிச்சிருக்காங்க. வட சென்னை மாதிரி இருக்கும் உங்களுக்கு. 10க்கு வந்து ஒரு 7-8 கொடுக்கலாம் தாராளமாக.
நல்லா பயங்கரமாக இருக்குது, பயங்கரமாக கொடுத்துறாங்க.
சொல்லவே தேவையில்ல, படமே
ரெண்டு ஹாஃப்மே நல்லா இருக்குது. செகண்ட் ஹாஃபும் நல்லா இருக்குது, ஃபர்ஸ்ட் ஹாஃபும் நல்லா இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஃபுல்லாக ஃபைட் சீன் தான், ரெண்டாவது ஹாஃபில் ரெண்டுமே எல்லாமே நல்லா இருக்குது.
தரமாக பண்ணிட்டாங்க. சொல்ல போனால் அதான் மஜாவாகுது படம்.
நீ இன்னையில இருந்து கெத்து சாமி, நீ இனிமே தூத்துக்குடி அந்த பக்கம்லாம் எங்க போனாலும் உனக்கு சலாம் போடுவாங்க மீனவர்கள். அப்படி மீனவர்களுக்கு அதாவது டீசல் பெட்ரோல்ல கூட ஒரு மாபியா கேங் இருக்குது. அது எந்த மாதிரி மக்களை வந்து அழிக்கும், அதுவும் மீனவர் சமுதாயத்தை எப்படி அழிச்சிருக்குன்றத அப்படி படம் தெளிவாக காட்டியிருக்காரு. கதையிலையும் எந்த லேகும் கிடையாது. ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படி சொடக்கு போட்டு சொல்ற மாதிரி சண்முகத்துக்கு உண்மையாலுமே மிகப்பெரிய சலாமு. அவரு காரை பார்க் பண்ணிட்டு டீசல் போட்டு RS 100 எடுத்து டீசலை வந்திருக்காருடா ஹரிஷ் கல்யாண. இனிமே அதுக்கு என் செல்லக்குட்டிக்கு வந்து ஏறுமுகம்தான். அடுத்த படத்துல நான் கூட இருக்கிறேன், ஓகேவா? வினித் எடுக்கிற படம் அடுத்த படம் ஒரு ரிலீஸ் ஆகுது. ஹரிஷ் கல்யாண படத்துல அக்கா கூட இருக்கிற இந்த சிவனா, ஓகேவா? படம் சூப்பரா இருக்கு. எந்த லேகும் கிடையாது. அவன் எவன் மியூசிக் போட்டவன் சூப்பரா போட்டிருக்கான். பாடல் தத்துவ வரிகள் அப்படியே பின்னி படல் எடுத்திருக்கு. இந்த படம் கெத்து சாமின்னு சூப்பரா பண்ணியிருக்காங்க. Super super super. Okay.
Sir diesel படத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம். ஆக்சுவலாக ஒரு பெரிய அரசியல் ஒன்று பேசியிருக்கு படத்தில். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம் சார். ஏன்னா நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்றது தெரிஞ்சுக்கணும். மீனவ மக்கள் படக்கூடிய வழியை ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக கண்டிப்பாக எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்க, அது ஃபேமிலியோட வந்து பாருங்க. நல்ல படம் உண்மையிலேயே. ஒரே ஒரு அடல்ட் கண்டென்ட் கூட இல்லை படத்தில். ரொம்ப அந்த அளவுக்கு அழகாக சூப்பராக எடுத்திருக்காங்க. தாராளமாக பார்க்கலாம் சார். வேற லெவல். ஃபேமிலியோட நைட் ஷோ போகலான்றீங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்கு படம் உண்மையிலேயே. சூப்பர் படம் சார், நல்லா இருக்கு சார். தாராளமாக பார்க்கலாம். தீபாவளிக்கு இந்த தீபாவளி வின்னர் diesel தான் சார். செம்மையாக இருக்கு சார்.
ப்ரோ படம் சூப்பராக இருந்தது ப்ரோ. diesel படம் வந்து ஹரிஷ் கல்யாணோட இந்த யூனிக்கான அவரோட அச்சீவ்மெண்ட்டில் இந்த படம் கண்டிப்பாக இந்த படம் இருக்கும். ஸ்க்ரீன் ப்ளே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. இந்த தீபாவளிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு என்கேஜிங்கான படம். ஃபேமிலியாக கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம். நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது இந்த படத்தில். கண்டிப்பாக இந்த படம் வந்து அடுத்த கமர்ஷியல் செக்மெண்ட்டுக்கு அவர் ஒரு ஓப்பனிங்காக இருக்கும். கண்டிப்பாக ப்ரோ ஃபேமிலியாக கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம், என்கேஜிங்காக இருக்கும்.
ரொம்ப நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. எனக்கு தெரிஞ்சு உலகத்திலேயே இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு குரூட் ஆயில் மாஃபியா பின்னாடி உள்ள பாலிடிக்ஸ் பற்றி பேசியிருக்கிற ஒரு படம், ஃபஸ்ட்டு படம். இந்த படத்தை தமிழ் சினிமா தலையில் தூக்கி வச்சு கொண்டாடலாம், அந்த அளவுக்கு ஒரு நல்ல படம். இந்த ப்ரொடியூசர், இந்த படத்துடைய producer and director, diesel team எல்லாருக்குமே ஒரு பெரிய கங்க்ராட்ஸ். Thank you.
உங்கள் வண்டிகளுக்கு இனிமேல் என்ன மாதிரியான பொருள்கள் வாங்கணுன்றதை அழகாக சொல்லியிருக்காங்க. இந்த கதை வந்து விஜய் அஜித் நடிச்சிருந்தாங்கன்னா 500 கோடி தட்டுற அளவுக்கு டெப்த்தான கதை தான். ஆனால் இந்த கதையில் இந்த மாதிரி ஒரு சாக்லேட் பாய் வச்சிருக்கிறது படத்துக்கு ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கிறாரு, ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் இந்த டேரக்டர் அடுத்து ஒரு பெரிய நடிகரோட கூட்டு சேர்ந்தாருன்னா தமிழ் இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கும்னு நான் விரும்புகிறேன். ஃபேமிலி ஆடியன்ஸு கண்டிப்பாக பார்க்கலாம். அது இல்லாமல் பசங்க பார்க்கலாம். இது எல்லாருக்கும் ஏற்புடைய படமாக இருக்கிறதுனால ஹரிஷ் கல்யாண் ரசிகர்களாக இருக்கட்டும், மற்றபடி சமூக சீர்திருத்தம் கொண்ட ஆட்களாக இருக்கட்டும், இந்த படத்துக்கு ஒரு டேக் ஹோம் ஒரு மெசேஜ் எடுத்துகிட்டு போகிறோம். தீபாவளிக்கு வந்த 4 படத்தில் இந்த படமும் ஒரு முன்னணியில் இருக்குன்ற மாதிரி நான் நம்புகிறேன்.